Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் 34 இன்ச் செஸ்ட் மெஷர்மெண்ட்டுக்கு சுடிதார் ஸ்லீவ் எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் வந்து லைனிங் எடுத்திருக்கேன். லைனிங் வந்து பத்தலன்னு சொல்லி ஜாயின் போட்டு எடுத்திருக்கேன். கீழே வந்து ஹாஃப் இன்ச் வந்து அடித்து திருப்புறதுக்காக எடுத்துக்கோங்க. நான் ஃபஸ்ட்டு ரெடி மெஷர்மெண்ட் மார்க் பண்ணுறேன். அதுலேருந்து சீமிங் அலவன்ஸ் விட்டு கட் பண்ணுறேன். எனக்கு வந்து ஸ்லீவோட லென்த் பார்த்திங்கன்னா 7 இன்ச்சஸ். அங்கேருந்து கேப் ஹைட் வந்து மார்க் பண்ணும். கேப் ஹைட் பார்த்திங்கன்னா chest divided by 10 inches. அந்த கால்குலேஷனில் எனக்கு 3.5 இன்ச்சஸ் வருது. மார்க் பண்ணி லைன் போட்டுக்கிறேன். ஒரு ஸ்லீவுக்கு 5 மெஷர்மெண்ட் தேவைப்படும். Sleeve length, sleeve breadth, cape height, arm hole and arm circle. இப்போ ஸ்லீவ் பிரெத் வந்து எனக்கு 11 இன்ச்சஸ். ரெண்டாக டிவைட் பண்ணால் 5.5 inches plus 0.5 inches add பண்ணும். ஸோ 6 இன்ச்சஸ்க்கு நான் மார்க் பண்ணியிருக்கேன். அந்த கேப் ஹைட் மார்க் பண்ணோம்ல, அதில் வந்து arm circle divided by 2, arm circle measurement எடுத்துக்கோங்க. அதை வந்து divided by 2 plus 0.5 inches mark பண்ணியிருக்கேன். எனக்கு 6.5 இன்ச்சஸ் வந்துச்சு. இப்போ நான் லைன் போடுறேன்ல, இது வந்து arm hole measurement. Arm hole வந்து எனக்கு 15.5 இன்ச்சஸ் வருது. ஸோ 7.75 இன்ச்சஸ் கரெக்டாக வரும். உங்களுக்கு ஆர்ம் சர்க்கிள் மெஷர்மெண்ட் எடுக்கலை அப்படின்னா நீங்கள் வந்து செஸ்ட் டிவைடட் பை 5 அந்த மாதிரி வந்து கால்குலேஷன் பண்ணி போட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வரும். Chest divided by 5 plus 0.5 inches add பண்ணி இங்கே மார்க் பண்ணணும். நீங்கள் ஆர்ம் ஹோலை வந்து 4ஆக டிவைட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஹாஃபாக டிவைட் பண்ணி அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு ஹாஃபை வந்து ரெண்டாக டிவைட் பண்ணிக்கோங்க. செகண்ட் ஹாஃப் வந்து ரெண்டாக டிவைட் பண்ணிக்கோங்க. டிவைட் பண்ணிவிட்டு 1 1 சென்டிமீட்டருக்கு வந்து இன்சைடும் அவுட் சைடும் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து கேர்வாக ட்ரா பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக வந்துடும் ஆர்ம் ஹோலு. நம்ம ட்ரா பண்ணதை பார்த்தே வந்து மார்க் பண்ணிக்கோங்க. 15.5 இன்ச்சஸ் வரும். எக்ஸ்ட்ரா வந்து 0.25 இன்ச்சஸ் ஒரு கொஞ்சம் எச்சா வந்தாலும் பிரச்சனை இல்லை, எனக்கு கரெக்டாக வருது. ஸோ அது அப்படியே வந்து சீமிங் அலவன்ஸ்க்கு 1.5 இன்ச்சஸ் விட்டு லைன் போட்டுக்கிறேன். எப்படி ஸ்லீவ் மெஷர்மெண்ட் எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு வீடியோ நான் போட்டிருக்கேன் பாடியிலேருந்து. அதை வந்து கண்டிப்பாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த வீடியோ பாருங்கள். அப்போ தான் வந்து கிளியராக புரியும். மேலே வந்து ஸ்லீவ் ஆர்ம் ஹோல் கிட்ட வந்து 0.5 இன்ச்சஸ் வந்து சீமிங் அலவன்ஸ் விட்டு கட் பண்ணணும் ஜாயின் பண்ணுறதுக்காக. ஸோ நான் விட்டு தான் கட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு வந்து பேக் ஆர்ம் ஹோல் வந்து கட் பண்ணுறேன். சென்டர் நாச் போட்டுக்கோங்க. ராங் சைடு வந்து மார்க் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து ஈஸியாக இருக்கும் ஸ்டிச் பண்ணும்போது. Right side right side together வச்சுக்கோங்க. வச்சு ஃப்ரண்ட் ஆர்ம் ஹோல் வந்து கட் பண்ணுங்கள். ஒரு ஸ்லீவ் பேட்டர்ன் வந்து எப்படி மேக் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு வீடியோவும் போட்டிருக்கேன். அது பார்த்துட்டு வந்தீங்கனாலும் உங்களுக்கு கிளியராக புரியும் நான் எப்படி கட் பண்ணுறேன் அப்படிங்கிறது. அதை பார்த்துட்டு நீங்கள் வந்து பாருங்கள், அப்போ தான் வந்து கொஞ்சம் கிளியராக புரியும்.
ஃப்ரண்ட் ஆர்ம் ஹோல்லேருந்து வெளியில் ஒரு ஹாஃப் இன்ச் வந்து கட் பண்ணணும். கரெக்டாக மார்க்கிங்லேயே கட் பண்ணிடாதீங்க, நம்மளுக்கு வந்து ஸ்லீவ் வந்து பத்தாமல் போயிடும். ஃப்ரண்ட் ஆர்ம் ஹோல்லேருந்து ஒரு ஹாஃப் இன்ச் வெளியில் ஸ்லீவ் வந்து கட் பண்ணியாச்சு. எப்படி மெஷர் பண்ணணும் பாடியிலேருந்து அண்ட் எப்படி பேட்டர்ன் மேக் பண்ணுறோம் அப்படிங்கிறதெல்லாம் வீடியோ போட்டிருக்கேன், அதெல்லாம் செக் பண்ணி பாருங்கள், கொஞ்சம் கிளியராக புரியும். நாச்சஸ் பண்ணிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். இந்த வீடியோ கண்டிப்பாக பிகினருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். பாய்.